சாய்ராம் சாயீஸ்வரா. எல்லாம் காது என்னது இது? இது என்னது?
Ah, நானுல்ல.
என்னது அது? எதில் வந்துச்சு?
From T V.
டிவியில் அட்வர்டைஸ். ஓ, ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருக்கான். அதை வாங்கினு வா வாங்கினு வா, மஞ்சள் வாங்கினா மஞ்சள் வாங்கினா, அப்புறம் பார்த்தா அது இருந்துச்சு. உடம்பு எப்படி இருக்கு கொஞ்சம் சொல்லு.
ஓகே, பாத்து ஓகே.
பாதி தான் ஓகேவா? இந்த கீழே வை. என்னது இது?
அவுட்டர் தம்.
அவனுக்கு புரியுது, அவங்க சொல்கிறது அவனுக்கு புரியுது. யாருன்னா புரியுதா சொல்லுங்க. என்ன சொல்லு? இல்லை, இப்போ சொன்னீங்க இருமல் வந்துச்சு. இது பேர் அவு
அவுட்டர் தம்.
யாருன்னா தெரியுமா? தமிழில் ஔடதம்னா மருந்துன்னு அர்த்தம். தெரியுங்களா உங்களுக்கு? சூரி சொல்கிறான் பாருங்க. இல்லை, யாருக்கும் தெரியாது. இப்போ இருக்கிறவங்களுக்கு காஃப் சிரப்பு, இருமல் மருந்து. டோடியா இருப்பியா?
பாபு பல்லு.
பல்லட்டி பேசியேன். சரி, வணக்கம் கத்தேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
ஏடு.
சூரி கொஞ்சம் உடம்பு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சரியாக இருக்கு. இன்னைக்கு குளிப்பாட்டல சூர்யா, குளிக்க வேணாம்ல இன்னைக்கு.
நியூத்து கோழி நியூத்து.
ஸோ நீ வேண்டாம், ஜுரம் இருக்கிறதால நீ வேண்டாம். சொல்லு, மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நியூத்து கோழி.
ஆ, இன்னைக்கு குளிக்க மாட்டா வேணாமா?
அண்ணா.
ரொம்ப டல் ஆயிட்டான் பாருங்க சூரி. எங்கே போகிற சூரி? நான் பிடிக்கிறேன். கொடு கொடு, என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடு. ம் சரி.
பாபு கால் பட்டா.
ஆ கால் போட்டா ஜெய் சாம்ஸ். சரி, வணக்கம் சொல்லி முடி. நான் சாப் அப்படி வரான், அப்படி போகிறான், இப்படி வரான்.
ஏய்.
வேணாம் வேணாம், வலிக்கும் இந்த இடம் வலிக்கும் உனக்கு. ஏற்கனவே இந்த ஸ்பைன் கார்டு சூரி வலிக்குன்னு சொல்லிக்கிறான். ஒன்று ஒன்றா வருது பாருங்க. பட்ட இடத்துலேயே படம், கெட்ட குடியே கெடுன்னுவாங்க. எனக்கு உடம்பு சரியில்லை நடந்து போய் டாக்டர் பா பார்த்துட்டு வந்து என்ன பண்ணு? இவன் உடம்பு சரியில்லை ரொம்ப கஷ்டம் சரியாக வருது.
கோல்டு வர பிடிச்சின்னு இருக்கு. கோல்டால் ஃபீவர் வந்துருக்கு. சரியா? நான் யூரின் பேக் பொஷ சட்டையா பொஷ மாத்திரம் அட்ரஸ் யூரின் பேக் டைட்டு. ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, என்ன பண்ணுறது? ஆடா ஓகே, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா இந்த அள்ளுக்கு, அப்பா அம்மா இந்த அள்ளுக்கு இன்னைக்கு காப்பி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு மிளகு கொத்தமல்லி வெண்டைக்காய் அவக்காய் உப்புண்டை பொடி பொட்டோட்டோ கோகாய் கோகாய் சிக்கப்புக்காய்
என்னாச்சு தொண்டா?
சிக்கப்புக்காய்
என்னாச்சு சூரிய?
முக்குக்காய் முக்குக்காய் கத்திக்காய் கத்திக்காய்
தொண்டை கட்டின்னு இருக்கு,
கத்திக்காய்
கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
முட்டை முட்டை
முட்டை, ஆ தலையில் சொட்டை,
முட்டை.
ஆ ஆ சரி ஓகே, நான் பேசிட்டேன்.
ஆ காமிச்சா.
ஓகே, நேற்றெல்லாம் நைட்டெல்லாம் கொஞ்சம் முனைகிட்டு இருந்தான் சூரி.
ஆ
அப்பப்போ கீழே வந்து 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 பார்த்துருந்தேன். நைட்டு மாத்திரை போட்டான், தூங்கிட்டான். காலைல நல்லா தூங்கியிருந்தான். சரி எழுப்பில் கொஞ்சம் லேட்டாக இருந்துன்னு சொல்லி எழுந்திரிச்சான். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நவுற ஆரம்பிச்சிருக்கான். இவன் உடம்பு சரியாக நவுற முடியாது. இந்த இந்த சூரிக்கு வந்து எங்கே ஆப்ரேஷன் பண்ணாங்க தெரியுங்களா உங்களுக்கு? முதல்ல ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க. டாக்டர் பேர் மறந்துட்டேனே.
பாபு பாபு சுண்ணு நொக்க பயம்
டாக்டர் நாவகாயா
அல்லக்கப்பா
நாரா ஆப்ரேஷன் டாக்டர் நான் ஆ பேர் மறந்துட்டேன்.
டயர்டாட்டு
டைஸ் மறந்துட்டேன். டை டாக்டர் அவர் பேர் டைட்டஸ்.
பாபு
ஆ
గొగ్గు భయం భయం
கொங்கோ. ஓ நீங்கள் பயந்துருவீங்களா? இவனை ஆப்ரேஷன் பண்ண சொன்னால் நீங்கள் பயந்துருவீங்களா?
గొగ్గు చున్న నొగ్గ భయం.
ஆ அவங்க பயந்துருவாங்கல்ல. சரி ஓகே.
ఆ
அப்புறம் வந்து உனக்கு உடம்பு சரியானு சொல்லிட்டு நிறைய பேர் ப்ரே பண்ணியிருக்கிறாங்க. ரினோஸ் அவரும் ரினோஸ் ராமராஜனா கூட வரேன்.
ரமாஜா அவை பாபு
ராமன் சார்
டமாஜா வாங்க
வாங்க சார். சூர்யா வந்து பாருங்க, வர சொல்லு, அவரை சொல்லு. அவங்க பையன் வந்து அருண், அருண் கிட்ட சொல்லு.
வாங்க
அருண் அப்பா கிட்ட சொல்ல சொல்லு, அப்பா கிட்ட சொல்ல சொல்லுங்க.
ஆடுறன் வாங்க. அப்பா இல்ல அப்பா
அப்பா கிட்ட சொல்லுவான்.
அப்பா சொல்லு.
ஆ அருண் பிரதர் உங்கள் அப்பா கிட்ட சொல்லுங்க, சூர்யா வந்து பார்க்க சொல்லுங்க. சூர்யா வந்து ஒரு எந்த ஒரு நடிகர் நம்ம வீட்டுக்கு வந்தது கிடையாது இது வரைக்கும். சூர்யா வந்து பார்த்தா சந்தோஷப்படுவான். சூரி அவர் யார் சொல்ல? அவர் ராமராஜன் என்ன படம் நடிச்சிருக்காரு பாரு, எப்படிக்கார பாரு.
செண்பகமே. என்னது என்ன கரப்பாரு? தண்ணியா?
பால்.
பால். அதான் எனக்கு சொன்ன சூரிய வந்து ராமநாதன் சார் பேரை சொன்னோன்னா பால் கரப்பாருன்னு.
மாட்டுப்பால்.
மாட்டுப்பால் பிடிக்குமா ராமன் சார் உனக்கு?
ஆ.
ஆ, அருண்
ஆர்டர்.
அப்பா கிட்ட சொல்லி சொல் வர சொல்லு, பார்க்க சொல்லு.
அப்பா கிட்ட சொல்லு. வாங்க.
சூரிய பார்க்கணும்னு அவசரப்படுறான் பிரதர். அருண் பிரதர் ஜஸ்ட் வந்து பார்த்து போய் எந்த நடிகரும் போயிட்டு வந்தது இல்லைன்னு இவன் டிவியில் தான் பார்த்துருக்கான். நேரில் பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவான். அடுத்து ரினோஸ் பிரதர், ரினோஸ் உடம்பு சரியான சொல்லிட்டு அவர் வேண்டிட்டு இருக்காரு. அப்புறம் சீனி அமெரிக்கா அவன் மச்சான் வர. சீனி மச்சான் சொல்லு.
சென்னை மச்சா.
சீனி மச்சான் எப்படி இருக்கேன்னு கேளு.
சென்னை மச்சா ஃபைன்.
ஆ ஃபைன், ரைட், ஓகே. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. வடிவேல் சேகர் எல்லாமே கேட்டிருந்தாங்க. வடிவேல் சேகர் கூட கேட்டிருந்தாரு சூரியன் ஆட்சி உடம்புன்ட்டு. வடிவேல் சேகர் வர சொல்லி வீட்டுக்கு. வடிவேல் எப்படி பண்ணுவார் வந்து சொல்.
ஐயோ ஐயோ.
ஆ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ.
அவனுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் பரவாயில்ல. சூரியனை குளிப்ப
ஐயோ ஐயோ.
சூரியனை குளிப்பாட்டல நீ சூரிய குளிப்பாட்டல, ஏன்னா கொஞ்சம் சேவ் கூட பண்ணல. ஏன்னா ஜுரம் சாப்பிட சேவ் பண்ணக்கூடாது. இரும்பு சூரிய பல்லு விளக்கிட்டு டிஃபனை சாப்பிட்டு இரும்பு மருந்து குடிச்சிட்டு மாத்திரை போட்டுன்னு தூங்கு. டிவி பார்க்காத. சரி டிவி பாரு, டிவி பாரு, எழுதாத எழுதாத. இவன் என்ன தெரியுங்களா, பொழுதுன்னு எழுதுறப்போ இப்படியே வச்சுன்னு தான் இந்த ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லையா, அப்படியே பெண்டாயிடுது, வலி தாங்க முடியலன்னு சொல்கிறான். ஒரு ஒன் ஹவர் எழுதலாம், எட்டு மணி நேரம் எழுதிருந்தா என்ன பண்ணுறது? சரி ஓகே, டேட் சொல்லிட்டேன், வணக்கம் சொல்லிவிடு. பத்தொம்போது
பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரம் இருபத்தி நாலு புதன்.
ஆ ஆ ம்
பாப்பு தப்பு தப்பு புதன்.
ஏங்க நான் வாயா வாயா தரக்கலாம், நான் தப்பு தப்புன்றேன். Okay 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 okay, bye சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ம் அப்புறம் பார்க்கலாம்.
அயலூட்டு இந்த பாத்தம் இந்த பாத்தம் கொள்ளி இந்த எட்டி
அதாவது ஆ ஆ இட்லி உடம்பு சரியில்லாதப்போ ஆளுங்க வந்து பார்த்தா கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. இவனு யார் இருக்கா வந்து பார்க்கறதுக்கு. பிரதர் சிஸ்டர்ஸ் நீங்களாச்சும் வாங்க. என்னான்னு கூட ஃபோன் பண்ணி கேட்க மாட்டாங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க தானே.
ஜென்னி.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் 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 பாய்.
பாய்.